வணக்கம் தமிழர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ethirneechal serial இப்போது ரொம்பவும் பரபரப்பாக போயிட்டுருக்கு. அதுக்கு ஒன் ஆஃப் the முக்கியமான காரணம் இந்த சீரியலில் collector ஆக நடிக்கிற mathivathini அவங்களும் தான். mathivathiniயா diya அவங்க முதல் சீரியலில் நடிக்கிறாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி அவங்க விஜேவா பல இடங்கள்லையுமே ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில் janani இப்போது எஸ்கேப் ஆன நிலையில் janani அவங்கள mathivathini அவங்க எப்படி காப்பாற்ற போகிறாங்கன்ற மாதிரி தான் கதைக்களம் வரப்போகுதுன்றதை தெரியுது. இந்த நிலையில் mathivathiniயாக நடிக்கிற diya அவங்களுக்கு இப்போ ஒரு Happy நியூஸுமே வெளியே இருக்குது. diya அவங்களோட ப்ரொஃபஷ்னலே அவங்க ஒரு விஜே தான். இந்த நிலையில் இப்போது ரீசண்டாக அவங்க இந்தியன் அவார்ட்ஸை ஹோஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதை ரொம்பவும் ஹாப்பியாக தன்னோட சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணி, நான் இப்போது இந்தியன் அவார்டை ஹோஸ்ட் பண்ணுறேன், உங்கள் எல்லோருக்குமே நன்றி, ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி diya அவங்க பதிவிட்டிருக்காங்க. விஜேவா சன் டிவி உட்பட எல்லா சேனல்களையுமே கலக்கிட்டு இருந்த diya அவங்க இப்போது சீரியல்லையுமே சூப்பராக நடிச்சிட்டு வராங்க. ethirneechal சீரியலில் mathivathini கதாபாத்திரத்தில் diya அவங்க எப்படி நடிக்கிறாங்கன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.